ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாருக்குமே ரொம்ப thanks. Please வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கும் நம்ம வழக்கம் போல் நல்ல ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதாவது நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? ஆனால் அப்படி நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கணும்னா இறைவன் நமக்கு முதல் முதல்ல தரக்கூடியது சோதனைகளை தான், சரிங்களா? ஆனால் ஒரு சோதனை வந்த உடனேயே நம்ம என்ன நினைப்போம்? இறைவனுடைய அருள் எனக்கு இல்லை, இறைவன் என்ன மறந்துட்டான், இறைவன் எனக்கு உதவி செய்யலை அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே என்ன செய்கிறோம், நெகட்டிவாகவே பார்க்குறோம், சரிங்களா? ஆனால் உண்மை அப்படி கிடையாது. நமக்கு வந்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இறைவன் முதல்ல கொடுக்குற ஒரு அறிகுறியே என்னது? சோதனைகள் தான், சரிங்களா? அந்த சோதனைகளை நம்ம எப்படி பொறுமையாக இருந்து அதில் வெற்றி பெற்று வாரோம் அப்படின்னு இருக்கிறது தான், சரிங்களா? எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும், இறைவனுடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கணும். ஏன்னா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைச்சிட்டுனா வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சுக்கிடலாம், நம்ம என்னெல்லாம் விருப்பப்படுறோமோ எல்லாத்தையுமே நம்ம சாதிச்சுக்கிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த அப்படி ஒரு சாதனையை நம்ம பண்ணணும் அப்படின்னாலே நம்ம சோதனைகளை கடக்காம நம்ம சாதனை பண்ண முடியாது, சரிங்களா? அதனால தான் நம்ம போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், இறைவனுடைய அருள் என்பது நமக்கு தண்டனை கிடையாது. இறைவனுடைய அருள்ங்கிறது நமக்கு வந்து இறைவனுடைய சோதனை என்பது நமக்கு அருள், சரிங்களா? ஒரு அதாவது இப்போ இறைவன் வந்து எல்லாருக்குமே அருள் செய்யணும் அப்படின்னா எல்லா மக்களையுமே ஒரே மாதிரி பார்த்து அவங்களுக்கு தேவையானதை இறைவன் செய்துட்டு போயிருக்கலாம், அப்படிதானே? ஆனால் எல்லா மனிதர்களும் இறைவனிடத்துல ஒரே மாதிரி கிடையாது. இறைவன் எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சிருந்தாலும் சிலர் நல்லவங்களா இருக்காங்க, சிலர் கெட்டவங்களா இருக்காங்க, சரிங்களா? அப்போ நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் ஒரே மாதிரியான அருள் புரிந்தா அது வந்து சரியாகாது, அப்படிதானே? இப்போ நமக்கு ஒரு நன்மை கிடைக்குது, இல்லை நமக்கு ஒருத்தவங்க தீங்கு செய்யறாங்க, அப்போ நம்ம நல்லது செய்யறவங்க நல்லா இருந்தா பரவாயில்லை. ஆனா தீமை செய்யக்கூடியவங்க நல்லா இருந்தா நம்ம என்ன நினைப்போம்? பத்தியா நம்ம இவ்வளோ நன்மை செய்தோம், நம்மளை ஆண்டவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், ஆனா இவ்வளோ தீமை செய்யறாங்க, இவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுக்குறான், அவங்களுடைய எல்லா காரியங்களையும் சரி பண்ணி கொடுக்குறான், அவங்களுக்கு எல்லாத்தையுமே அவங்க கேட்டதும் கேட்காத எல்லாமே இறைவன் கொடுக்குறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அப்போ மனிதனுக்கு நம்ம நினைக்கிறோம் இப்போ நம்ம உலகத்துல வாழ்றோம்ல அந்த ஒரு வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இறைவனுடைய கணக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு இதுக்கு அப்புறமாக கூட நீங்க மரணித்து மண்ணோடு மண்ணாக ஆன பிறகு கூட உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு வாழ்க்கை உண்டு. அதுதான் மறுமை வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கையில நீங்க நல்லவர்களாக இருக்கீங்களா, கெட்டவர்களாக இருக்கீங்களா, சொர்க்கவாதிகளாக இருக்கீங்களா, நரகவாதிகளாக போறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்காகத்தான் இறைவன் இந்த உலக வாழ்க்கையை ஒவ்வொருத்தருக்கும் படைச்சிருக்கிறான். இது நம்ம மனிதர்களுக்கு மட்டுமே கிடையாது, இறைவனுடைய படைப்பினங்கள் எல்லாத்துக்குமே அப்படிதான். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யறோம்? சரி, நல்லவங்களா இருக்கிறோம், நம்ம நன்மையை செய்கிறோம். ஆனால் இறைவன் வந்து என்ன செய்யறான்? நம்மளை மேலும் மேலும் சோதிக்கிறான். எதுக்காக சோதிக்கிறான்? ஏன்னா நம்மளை உயர்த்தி கொண்டு போவதுக்காக வேண்டி. சரிங்களா? அப்போ நமக்கு ஒரு சோதனை வந்தா ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட சொல்லணும்? இறைவனிடம் சொல்லணும். இறைவா, எனக்கு இந்த சோதனையை என்னை விட்டு நீ நீக்கிரு. சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துல இருந்தும் என்ன நீ வெளியில கொண்டு வந்துரு, அதில் இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ எனக்கு தா அப்படின்னு. அதாவது ஒரு சோதனை எப்படி நன்மையாக மாறும்னா துவாக்கள் மூலமாகத்தான் நன்மையாக மாறும். சரிங்களா? இறைவன்ட்ட நம்ம கேட்குற அந்த முறையீட்டுனால தான் அது நன்மையாக மாறும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள நிறைய வீடியோல நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அப்போ எப்போதுமே நீங்கள் இறைவனே என்ன சொல்றான், நீங்க சோதனை வந்தால் முதல்ல கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. ரெண்டாவது நீங்க என்னிடம் சொல்லுங்க உங்களுக்கு உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அப்படின்னு. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து டெய்லியுமே இறைவன்ட்ட அழுறோம், அழுது இது பண்றோம், எங்களுடைய குறைகளை சொல்றோம், இறைவனுக்கு வந்து எங்களுக்கு எந்த முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நீங்க நிறைய பேர் சொல்லலாம். ஆனா இறைவன் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டு தான் இருக்கான். சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே வந்து இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்தை நிர்ணயம் பண்ணியிருக்கிறான். சரிங்களா? அந்த காலகட்டம் வர்றது வரைக்கும் இறைவன் அமைதியா இருப்பான். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன செய்யும், அதுக்கான மாற்றங்கள் கிடைக்கும். அப்ப நீங்க இப்ப கேட்கலாம், சரி அப்போ இறைவன் ஒரு காலகட்டத்தை நிர்ணயிச்சிருக்கிறான், அது வரைக்கும் நமக்கு சோதனை இருக்கும்னா எதுக்கு நம்ம இறைவன்கிட்ட போய் முறையிடணும்? அதான் இறைவனே நமக்கு காலகட்டத்தை நிர்ணயிச்சுட்டானே, அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு முறையிடணும் அப்படின்னு. இப்போ நீங்க ஒரு குழந்தை அழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பசிக்கு அழுதா, இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது எறும்பு கடிச்சிருக்கிறா, இல்லை அந்த குழந்தை ஏதாவது பார்த்து பயந்து அழுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தையோட தாய்க்கு கூட தெரியும், சம்டைம் அது கூட அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும். ஆனா அந்த குழந்தைய நம்ம எடுத்து அது முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சாப்பிட கொடுப்பாங்க, அப்புறம் ஏதாவது விளையாட்டு காட்டுவாங்க, அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்ப்பாங்க. சரி எதுவுமே இல்லைனாக்கா உடம்பு சரியில்லையான்னு பார்ப்பாங்க. இவ்வளவு தூரத்துக்கும் பார்த்து எடுத்து தான் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய சமாதானப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் மனிதர்களையும். சரிங்களா? ஏன் ஒரு மனுஷன் அழுதான் பொருளுதான் அப்படின்னா இறைவனுக்கு தெரியாம கிடையாது. ஆனா அவனுடைய நன்மைகள் அதிகரிக்கணும், அதே சமயம் அவனுடைய பாவங்களும் குறையணும். ஒரு சோதனை வரும்போதுதான் மனிதன் வந்து அதிகமாக இறைவனை வந்து நினைப்பான். அப்பந்தான் அவனுடைய எல்லா குறைகளையும் தேவைகளையும் எல்லாத்தையுமே முறையிடுதல் எல்லாத்தையுமே இறைவன்கிட்ட ஒப்படைப்பான். சரிங்களா? அது அவ்வளவுமே என்ன ஆகும்னாக்கா அந்த மனிதனுக்கு நன்மையாக மாறும். அந்த நன்மைகளை வந்து இறைவன் இந்த உலகத்திலேயே கொடுக்கலாம், இல்லைன்னா மறு உலகத்துல அதை நன்மைகளாக வச்சு அவன் சொர்க்கம் போகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். சரிங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, சோதனைகள் நமக்கு வந்து இறைவனுடைய அருளா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. சரிங்களா? இப்போ உலகத்துல சோதனை இல்லாம எந்த மனிதனும் கிடையாது. அதே சமயம் இறைவனே சொல்றான், மனிதனை நான் பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் நான் படைச்சிருக்கிறேன். ஆனா எந்த மனிதன் தன்னுடைய பாவத்துக்கு பிராயச்சித்தமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு இறைவன் பக்கம் மீளுகிறானோ அப்போது நான் அவனுடைய பாவத்தை மன்னிச்சு அவனுக்கு என்ன செய்வேன், நன்மைகளை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? அதனால நம்ம வந்து சோதனை இறைவன் தருவது நம்மளை சோதிக்கிறது தான். நம்ம எப்படி இருக்கோம், சோதனையின் போது நம்ம எப்படி இருக்கோம், சோதனைக்கு முன்னாடி எப்படி இருக்கோம், சோதனையை கடந்து வந்த அப்புறம் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து சோதனை வருது. சோதனை வந்தாலும் அவன் இறைவனை வந்து கேட்குறான், இறைவா என்னுடைய சோதனையை நீக்குன்னு சொல்லி கேட்குறான். இறைவனும் அவனுடைய கோரிக்கையை ஏற்று சோதனையை நீக்கும் போது அடுத்த கணமே அவன் என்ன செய்யறான், அந்த இறைவன் தந்த அந்த அருளை வந்து மறந்துடுதான். இதெல்லாம் என்னுடைய உழைப்பினாலையும் என்னுடைய இதனாலதான் வந்தது அப்படின்னு சொல்லி இறைவனை மறந்து நன்றி கெட்டு என்ன செய்தான், பேசுறான், நடக்கிறான், கர்வமாக நடக்கிறான். அதுவும் சாதாரணமா இல்லை, கர்வமாக நடக்கிறான். இதெல்லாம் என்னுடைய உழைப்பினாலதான் வந்து, என்னுடைய முயற்சினாலதான் வந்து, என்னாலதான் வந்து அப்படின்னு அவன் என்ன செய்தான், கர்வப்படுதான். சரிங்களா? இதனாலதான் இதுவும் இருக்கு. அதனாலதான் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் வச்சிருக்கிறான். இவன் எவ்வளவு காலம் பொறுமையா இருக்கான், இந்த பொறுமை இந்த இந்த சோதனையின் போது அவன் என்னெல்லாம் பண்ணுதான், அந்த அதாவது இறைவன் சொல்லுவான், சோதனையின் போது நீங்க பொறுமையா இருங்க. இப்போ உங்களுக்கு ஒருத்தங்க தீங்கு செய்துட்டாங்க, உங்களுடைய சொத்துக்களையோ எதையோ உங்கள்கிட்ட இருந்து ஏமாத்தி ஒருத்தங்க வாங்கிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த சமயத்துல பொறுமையோடன்னு சொல்லி நம்ம பேசாம இருக்க முடியாது. நம்ம அதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுப்போம். ஆனா அதே சமயம் அவன் நம்மளுடைய பொருளை வந்து பறிச்சுட்டான், அதை நம்ம இறைவனிடம் முறையிடலாம். நம்ம வந்து ஒரு நடவடிக்கைன்னு சொல்லும்போது இயல்பா நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ ஒரு கேஸ் போடவோ அந்த மாதிரி செய்யலாம். இதை தவிர்த்து அவன் நமக்கு நம்மளுடைய சொத்துக்களை வந்து எடுத்துட்டதுனால அவனுக்கு பாதகமாட்டு ஏதாவது நம்ம பண்றதுதான் தவறு. சரிங்களா? அதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவனை வந்து நம்ம கீழே தள்ளணும், அவனுக்கு வந்து ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு செய்யறாங்க பார்த்தீங்கன்னா அது தவறு. அதுக்காகத்தான் இவன் இந்த மனிதன் வந்து எந்த மாதிரி நடக்கிறான். இப்ப நம்ம இறைவனிடையே நம்ம ஒப்படைச்சிட்டோம்னாக்கா இறைவன் நினைச்சா அவனுக்கு அந்த தண்டனையை கொடுத்து அவனே அந்த பொருளை நம்ம கிட்ட திரும்ப கொண்டு தரலாம். இல்லைனாக்கா கோர்ட்டு கேஸ் மூலமா நியாயமான முறைப்படி நம்ம கையில வந்து கிடைக்கலாம். சரிங்களா? ஆனா எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பொறுமை கொஞ்சம் நமக்கு முக்கியம். இதே சமயத்துல நீங்க கேஸ் போட்டு உங்களுக்கு அது சாதகமா வந்துட்டு உங்க பொருள் உங்க கையில வந்துட்டு, ஆனா அதே சமயம் இறைவன் பார்ப்பான், இந்த மனிதன் வந்து இவ்வளவு பொறுமையா இருந்து நேர்மையான வழியில அவன் தன்னுடைய நியாயத்தை தேடி போனான். இப்போ ஒரு சமயம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இங்க வேணா உங்களுக்கு நியாயம் கிடைக்காம இருக்கலாம், அதுக்கு பல காரணங்களும் இருக்கலாம். ஆனா இறைவனிடத்துல நியாயம் கண்டிப்பா கிடைச்சே ஆகும். அவருடைய தலைமுறை நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ இல்ல அவங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய பிள்ளைங்க அப்படி ஏதாவது ஒரு காலகட்டத்துல அந்த சொத்து அவங்களை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஆண்டவன் கொடுத்துருவாங்க. மொத்தத்துல சொல்ல போனா யாருடைய தவறையும் வந்து இறைவன் பார்க்காம இருக்கான், தண்டிக்காம இருக்கான் அப்படின்னு கிடையாது. எல்லாருடைய செயல்களையுமே வந்து இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். சரிங்களா? அதனால நம்ம பொறுமையோட இருப்போம், இறைவனிடமே எல்லாத்தையும் முறையிடுவோம். சரிங்களா? இறைவன் நமக்கு நன்மை தரட்டும். இறைவனுடைய அருளால நம்ம பொறுமையோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் இறைவன் நமக்கு தரட்டும். சரிங்களா? ஆமாம். சரி, இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சூரா தாஹால வந்து நம்ம ஃபிர்அவுனை பற்றியும் மூசா நபி பற்றியும் நம்ம பார்த்தோம். ஃபிர்அவுன் எவ்வளோ பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருந்தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த இதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் ஏன் இவ்வளோ கதையை நான் சொன்னோம்னாக்கா, ஃபிர்அவுன் வந்து மிகப்பெரிய அநியாயக்காரன். சரிங்களா? அவன் செய்யாத அநியாயமே அட்டுழியமே கிடையாது. அவ்வளவு அநியாயம் அட்டுழியம் செய்த போதும் கூட அவனுக்கு இறைவன் என்ன செய்திருக்கான், எல்லா படைபலம், அதிகார பலம், என்ன செல்வங்கள்னு எல்லாமே அவனுக்கு கொடுத்துருந்தான். கொடுத்து அவன் வந்து அவ்வளவு அநியாயம் செய்யக்கூடியவனாக தான் இருந்தான். ஆனால் அவனுக்கான்னு சொல்லி இறைவன் ஒரு காலத்தை நிர்ணயம் பண்ணி வச்சிருந்தான் அவனை அழிக்கிறதுக்காக வேண்டி. அந்த காலத்துக்குள்ளாடி இறைவன் வந்து மூசா நபி அவன்கிட்ட அனுப்பி அவனுக்கு வந்து வஹியை, இறைவனுடைய இறை வசனத்தை வந்து எடுத்து சொல்லி அவனை வந்து நேர்வழிக்கு கொண்டு வர இறைவன் முயற்சிக்கிறான். ஆனா அந்த நேர்வழியும் அவன் பெறலை. ஏன்னா இறைவன் அவனுடைய உள்ளத்துல வந்து முத்திரையிட்டு விட்டான், அவன் வந்து வழிகட்டவன் அப்படின்னு. சரிங்களா? ஆனாலும் ஒரு முயற்சியாட்டு இறைவன் இதையெல்லாம் பண்ணுதான். இது அந்த சமயமும் கூட ஃபிரௌன் வந்து என்ன செய்யல, இறைவனை ஏற்றுக்கொள்ளலை. கடைசியில அவன் அழிவு கடலால் சூழப்பட்டு அழிவுல வந்து அந்த விளிம்புல வந்து உயிர் பயத்தால அந்த மரணத்தின் விளிம்புல வந்து நின்று சொல்றான், இறைவா நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன், நான் இப்போ உன்னை வணங்குதேன், நான் உன்னை நம்புறேன். அப்ப இறைவன் சொன்னா, நீ இப்ப தானே நம்பிக்கை கொள்ற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீ வழிகட்டில தான் இருந்தா, ஆனா நீ உன்னுடைய வழிகட்டிலே இரு, ஆனா நீ கேட்டுக்கொண்டதுனால உன்னை வந்து நான் உன்னுடைய உயிரற்ற தேகத்தோடு உன்னை மீட்டு இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக மறுமை நாள் வரைக்கும் உன்னை நான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய அருளால இன்னைக்கு வரைக்கும் ஃபிரௌனுடைய உடல் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இது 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 எதுக்காக நான் சொல்ல வரோம்னாக்கா, நன்மை செய்யக்கூடியவங்க கஷ்டப்படலாம். சரிங்களா? ஆனால் அந்த கஷ்டத்தையும் இறைவன் நினைச்சா நீக்கிடலாம். நமக்கு வேலை வந்து நம்ம பொறுமையோட இருக்குது, இறைவனோட கேட்கறது. சரிங்களா? அப்போ இந்த அவன் என்ன மாதிரி செய்தான், அவன்கிட்ட எப்படியெல்லாம் வகி போச்சு, அவன் என்னெல்லாம் பண்ணனான் அப்படிங்கிறதான் நம்ம இந்த சூரா தாஹால வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம குர்ஆன்ல வந்து எல்லாமே அரபி எழுத்துக்களாகத்தான் இருக்குது. சரிங்களா? எல்லாருக்குமே வந்து குர்ஆன் பெரும்பாலான மக்களுக்கு வந்து குர்ஆன் ஓத தெரியுது. ஆனால் அதில் உள்ள அர்த்தங்கள், அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தமிழ் குர்ஆனை ஓதுனாதான் தெரியும். இது வந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லாமல் இஸ்லாம் அல்லாதவர்கள் கூட இந்த குர்ஆன்னா என்ன, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை வந்து குர்ஆனுடைய விளக்கங்களை வந்து நான் தமிழில் சொல்கிறேன். சரிங்களா? தொடர்ந்து பாருங்க, நான் சொல்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி 50 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம். நம்ம தொடர்ந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா?
இப்போ எதுலேருந்து நமக்கு வருதுனாக்கா 39வது வசனத்திலிருந்து நம்ம பார்ப்போம். அவரை பேழையில் வைத்து நைல் நதியில் அதனை எரிந்து விடு, அந்நதி அவரை கரையில் சேர்த்து விடும், எனக்கு விரோதியும் அவருக்கு விரோதியுமாக உள்ளவன் அவரை எடுத்துக்கொள்வான் என்று உம் தாய்க்கு அறிவித்தோம். என்னிடமிருந்து அன்பையும் உம்மீது நாம் பொழிந்தேன், இன்னும் என் கண்காணிப்பில் நீர் வளர்க்கப்படுவதற்காக அப்படின்னு இறைவன் வந்து மூசா நபி அவங்கள்ட்ட சொல்றான். சரிங்களா? அதாவது மூசா நபியை பத்தி அவங்களுடைய விளக்கத்தை அவங்க வந்து எப்படி ஃபிரௌன்ட்ட வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறத இறைவன் சொல்லுதான். அவங்க தாய்க்கு வந்து இறைவனுடைய கட்டளைப்படி ஒரு பேழையில வச்சு நைல் நதியில விட சொன்னான் இறைவன். அதை மாதிரி அவங்க விட்டாங்க. அப்போ இறைவனுக்கு விரோதியும் மூசா நபிக்கும் விரோதியுமான ஃபிரௌன் வந்து அவங்களை அந்த பேழையை எடுத்து கண்டுபிடிச்சு அவங்கள வளர்ப்பாங்க அப்படின்னு இறைவன் வந்து மூசா நபியோட தாயாருக்கு சொன்னாங்க. சரிங்களா? அதன்படி ஃபிரௌனுடைய மனைவி இந்த பேழையை கண்டெடுத்து அதில் இருக்க குழந்தை மூசா நபியை வந்து குழந்தையாட்டு எடுத்து அவங்க வளர்த்தாங்க. இவங்களுக்கு வந்து செவிலித்தாயா இருந்தவங்க வந்து மூசா நபியினுடைய பெத்த தாயே அவங்களுக்கு செவிலி தாயாக இருந்து அவங்கள வளர்த்தாங்க. எதுக்காக இறைவன் என்னுடைய கண்காணிப்பில் வளர்க்கப்படுவதற்காக அப்படின்னாக்க இறைவன் வந்து இறைவனுடைய முழு கண்காணிப்பிலே மூசா நபியுடைய தாயாரே செவிலித்தாயா வந்து அவங்கள வளர்த்தாங்க. சரிங்களா? இந்த சம்பவத்தை வந்து மூசா நபிக்கு தெரியாது. அதனால மூசா நபிக்கு வந்து இறைவன் எடுத்து சொல்றான். சரிங்களா? உம் சகோதரி நடந்தபோது அப்பேழையை எடுத்தவர்களிடம் அவருக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஒருவரே செவிலித்தாயை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கூறினான். பின்னர் உமது தாயாரின்பால் அவரின் கண் குளிர்ந்திருப்பதற்காக இன்னும் அவர் கவலை கொள்ளாதிருப்பதற்காக உம்மை நாம் திருப்பிக் கொடுத்தோம். இன்னும் நீர் ஒரு மனிதரை செய்துட்டு அதனை கவலையிலிருந்து உம்மை நாம் ஈடேற்றினோம். இன்னும் உம்மை சோதிப்பதற்காக பல சோதனைகளை கொண்டு சோதித்தோம். பின்னர் மத்யன் வாசிகளிடையே பல வருடங்கள் நீர் தங்கி இருந்தீர். அதன் பின்னர் நாம் உம்மை முன்பு நாம் தூதராக சோதனைகளை கொண்டு சோதித்தோம். பின்னர் மத்யன் வாசிகளிடையே பல வருடங்கள் நீர் தங்கி இருந்தீர். அதன் பின்னர் நாம் உம்மை முன்பு நாம் தூதராக நிர்ணயித்தபடி மூசாவை நீர் வந்தீர் அப்படின்னு பார்த்தீங்களா? இப்ப மூசா நபிக்கே பல சோதனைகளை கொண்டு சோதித்தோம் அப்படின்னு இறைவன் சொல்லுதான். சரிங்களா? எல்லா நபிமார்களும் சோதனைகளை கடந்துதான் வந்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரிதான் மூசா நபியையும் இறைவன் சொல்லுவான், பல சோதனைகளை கொண்டு சோதித்தோம். அதுக்கப்புறம் மத்தியன் வாசிகள் மக்களிடத்துல கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இறைவன் அவங்கள வந்து அவங்க இறைவனுடைய திட்டப்படி தூதராக கொண்டு வந்திருக்கான் அப்படிங்கிறத மூசா நபிட்ட சொல்றாங்க. சரிங்களா? அதனாலதான் சொல்லுது, சோதனை என்பது எந்த வகையான சோதனையா இருந்தாலும் சரி, ஒரு கல் நம்ம காலில் குத்துறது, ஒரு முள் குத்துறது, நம்ம கீழே விழுறது, எல்லாமே நமக்கு ஒரு சோதனை தான். சரிங்களா? எதெல்லாம் நம்ம மனசை வருந்த செய்யுமோ, எதெல்லாம் நமக்கு வந்து கஷ்டத்தை தருமோ, இது எல்லாமே இறைவனுடைய சோதனை தான். அந்த சமயத்துல நீங்க இறைவனிடமே அதை ஒப்படைச்சு, இறைவன் அந்த சோதனையிலிருந்து என்ன பாதுகாத்துரு அப்படின்னு. அதே சமயம் நம்ம வந்து சோதனைகள் ஏற்படும் போதெல்லாம் அதிகம் அதிகம் இறைவனிடம் துவா செய்யலாம். ஏன்னா எந்த மனிதன் வந்து பலகீனமாக இருக்கிறானோ, அதாவது ஒரு மனிதன் ஏதாவது ஒரு துக்கத்தினால ஏதாவது ஒரு சோதனையினால பலகீனமாக இருக்கும்போது அந்த மனிதனோட இறைவன் இருக்கிறான். சரிங்களா? அதனால அந்த மனிதன் கேட்கக்கூடிய துவாக்களை வந்து ஏற்றுக்கொள்வான். சரிங்களா? அதனால தான் சொல்றது நம்ம வந்து சோதனையின் போது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நமக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க. நீங்க வந்து ஒரு மனிதர் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தா அதிகம் அதிகம் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்க, நீங்க துவா செய்யுங்க. ஏன்னா அந்த சமயத்துல உங்களுடைய துவாக்களை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்வான். உங்களுடைய பாவ மன்னிப்பு நீங்க என்ன கேட்டாலும் இறைவன் அதை என்ன செய்தான், ஏற்று ஆமீனாக்கி தருவான். அதனாலதான் அப்படி சொல்றாங்க. சரிங்களா? அதனால சோதனைகள் வந்தா நீங்க கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? சரி. மேலும் உம்மை எனக்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். சரிங்களா? மூசா நபியை வந்து ஒரு நபியாக கொண்டு வரணும் அப்படின்னு இறைவன் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பல விதமான சோதனைகளையும் கொடுத்து அவங்கள என்ன செய்ய தூதராக கொண்டு வந்திருக்கான். சரிங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ரெண்டாவது, நீங்கள் இருவரும் ஃபிர்அவுனிடம் செல்லுங்கள், நிச்சயமாக அவன் மிக்க வரம்பு கடந்து விட்டான். ஆகவே நீங்கள் இருவரும் கனிவான சொல்லை அவனுக்கு சொல்லுங்கள், அதனால் அவன் அனுபதேசம் பெறலாம் அல்லது அச்சமடையலாம் என்று அல்லாஹ் கூறினான். அதற்கு எங்கள் இரட்சகனே, எவன் எங்களுக்கு தீங்கிழைக்க அவசரப்படவோ அல்லது வரம்பு மீறவோ செய்யலாம் என்று நிச்சயமாக நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவ்விருவரும் கூறினார்கள். நீங்கள் இருவரும் பயப்பட வேண்டாம், நிச்சயமாக நான் உங்கள் இருவருடன் யாவையும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருப்பேன் என அல்லாஹ் ஆகியவன் கூறினான். ஆகவே நீங்கள் இருவரும் அவனிடம் வந்து பின்னர் நாங்கள் இருவரும் உன் இரட்சகனின் தூதர்கள், இஸ்ராயலின் மக்களை எங்களுடன் அனுப்பிவிடு, அவர்களை வேதனையும் செய்யாதே, திட்டமாக நாங்கள் உன் இரட்சகனிடமிருந்து அத்தாட்சியை உன்னிடம் கொண்டு வந்திருக்கின்றோம், நேர் வழியை பின்பற்றியவர் மீது சாந்தியும் உண்டாவதாக என்று நீங்கள் இருவரும் கூறுங்கள். அதாவது இறைவன் வந்து மூசா நபிக்கு சொன்னா, நீங்கள் இருவரும், அதாவது மூசா நபி அவருடைய சகோதரர் ஹாரூனும் ஃபிரௌன்ட்ட போங்க, அவனுக்கு கனிவான சொல்லிகை சொல்லுங்க அப்படின்னு இறைவன் சொல்றான். சரிங்களா? அதே மாதிரி நேர்வழி பெற்றவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு இறைவன் சொல்றான். அவரோரும் ஃபிர்அவுனிடம் வந்து கூறவே அதற்கு அவன், மூசாவே, உங்கள் இருவரின் இரட்சகன் யார் என்று கேட்டான். அதற்கு எவன் ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய தோற்றத்தை கொடுத்து பின்னர் வழியையும் காட்டியிருக்கிறானோ அவன்தான் எங்கள் இரட்சகன் என்று அவர் கூறினார். அதற்கு அவன், முன்னர் சென்று போன தலைமுறையினர் உண்மை நிலையை யாது என்று கேட்டான். அதாவது எங்கள் இரட்சகனை பத்தி வானம் எல்லாத்தையுமே வந்து படைச்சிற இறைவன் தான் எங்களுடைய இரட்சகன் மூசா நபி சொல்லும் போது முன்னாடி இருந்தவங்க எதை வணங்கினாங்க அப்படின்னும் அவன் கேட்கிறான். இனிதான் நம்ம அடுத்த வசனங்களை பார்ப்போம்.
அவர் அது பற்றிய அறிவு என் இரட்சகனிடம் இருக்கும் பதிவு புத்தகத்தில் இருக்கின்றது. என் இரட்சகன் அதில் யாதொன்றை தவறிழைத்து விட்டு விடவும் மாட்டான், மறந்து விடவும் மாட்டான் என்று கூறினார். அதாவது நமக்கு தெரியும், நம்மளுடைய நன்மை தீமைகள் வந்து பதியப்படுகிறது. லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்னும் புத்தகத்திலையும் நம்மளுடைய நன்மை தீமை கணக்கு இருக்கும். நம்ம செய்கிற எல்லாமே அதில் பதிஞ்சிருக்கும் அப்படின்னு இதை தான் மூசா நபி சொல்றாங்க. அதை பற்றிய அறிவெல்லாம் வந்து என்னுடைய இறைவனிடம் தான் இருக்கு. அந்த புத்தகத்துல எல்லாமே பதிவாக இருக்கும். இறைவன் எதையும் மறந்து விட மாட்டான், விட்டு விட மாட்டான். இன்னும் அநீதமாக, அதாவது அந்த மக்கள் வந்து நேர்வழி பெறாத மக்கள், அதனால அவங்களுக்கு அநீதமாக அதிகப்படியான தீமைகளையும் அவங்க செய்யாததே இறைவன் எழுதிட மாட்டான். இறைவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, எல்லாமே இறைவனுக்கு தெரியும், நீதியாக நடக்கக்கூடியவன் அப்படிங்கிறத பத்தி மூசா நபி வந்து ஃபிரௌன்ட்ட சொல்றாங்க. என்னுடைய இரட்சகன் எத்தகையவன் என்றால், அவன் பூமியை உங்களுக்கு விரிப்பாக அமைத்து அதில் உங்களுக்காக பாதைகளையும் ஏற்படுத்தினான். மேலும் வானத்திலிருந்து மழை நீரை இறக்கினான். இதை கொண்டு நாம் பலதரப்பட்ட தாவரங்களிலிருந்து பல வகைகளை வெளிப்படுத்தி விட்டோம் என்று தன் இரட்சகனின் தகுதி பற்றி மூசா கூறினார். அதாவது பூமியை வந்து இறைவன் எதற்காக படைச்சிருக்கான்னா, பூமி வந்து உங்களுக்கு விரிப்பாக படைச்சிருக்கிறான். வானத்திலிருந்து மழை நீரையும் இறக்குகிறான். அதை கொண்டு பலதரப்பட்ட தாவரங்களிலிருந்து பல வகைகளை வெளிப்படுத்தி விட்டோம். அதாவது பூமி, இப்போ பூமி வந்து விரிப்பாக இருக்கு, அதன் மேலதான் நம்ம நடந்துட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம், சரிங்களா? மழை நீரை கொண்டு பூமி எவ்வளவுதான் பலமானதாக இருந்தாலும் மழை நீர் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ மழை நீர் இருக்கனால தான் பூமியில புல் பூண்டு தாவரங்கள் எல்லாம் வளருது. அதுல இருந்து நம்ம என்ன செய்தோம், உணவு நம்ம மட்டும் இல்லாம இறைவன் படைச்ச எல்லா உயிரினங்களுமே என்ன செய்யுது, வாழ முடியுது, சரிங்களா? இதுதான் எங்களுடைய இறைவனுடைய அந்த இதை பத்தி மூசா நபி வந்து ஃபிரௌனுக்கு எடுத்து சொல்றாங்க. அவற்றை நீங்களும் உண்ணுங்கள், உங்கள் ஆடு மாடு ஒட்டகம் முதலிய கால்நடைகளையும் மேய விடுங்கள். அறிவுடையோருக்கு நிச்சயமாக இதை பல அத்தாட்சிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. பூமியாக அதிலிருந்து நாம் உங்களை படைத்தோம், பின்னர் அதிலேயே நாம் உங்களை மீள வைப்போம். மற்றொரு தடவையும் உங்களுக்கு உயிர் கொடுத்து அதிலிருந்தே நாம் உங்களை வெளிப்படுத்துவோம் என்று அவனுக்கு கூறும்படி செய்தோம். அதாவது பூமியிலிருந்தே உங்களை படைத்தோம், அதிலிருந்தே உங்களை மீள வைப்போம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னாக்கா, இறைவன் நமக்கு சொல்லியிருக்கிறான். நம்மளை வந்து முதல் தடவை எப்படி படைச்சு இந்த பூமியில நம்மளை வாழ வச்சு மரணிக்க வச்சு வைக்கிறானோ அதே மாதிரி திருப்பி மறுபடியும் நம்மளை எடுப்போம், உயிர் கொடுத்து எழுப்புவான். நம்ம மண்ணோடு மண்ணாகி மக்கி போன பிறகும் நம்மளை இறைவன் மறுமை நாளையில உயிர் கொடுத்து எழுப்புவான். அதை தான் இங்க சொல்றான். மற்றொரு தடவையும் உங்களுக்கு உயிர் கொடுத்து அதிலிருந்து நாம் உங்களை வெளிப்படுத்துவோம் என்று அவனுக்கு கூறும்படி செய்தோம், சரிங்களா? இன்னும் நம்முடைய அத்தாட்சிகளை அவை யாவையும் நாம் அவனுக்கு காண்பித்தோம். ஆனால் அவனோ அவை யாவற்றையும் பொய்ப்படுத்தி விட்டான். மேலும் விசுவாசிக்காது விலகி கொண்டான். இறைவன் யாரு, இறைவனுடைய அருள் எத்தகையது, இறைவன் எத்தகைய மேன்மையானவன் அப்படின்னு எல்லா அத்தாட்சிகளையும் மூசா நபியும் ஹாரூன் அவருடைய சகோதரர் ஹாரூன் ஃபிரௌன்ட்ட எடுத்து சொல்லும்போது எல்லாத்தையுமே அவன் என்ன பண்ணிட்டான், நிராகரிச்சுட்டான், பொய்யாக்கிட்டான் அப்படின்னு சொல்றான்.
விசுவாசிக்காது விலகியும் கொண்டான். விசுவாசிக்கலனாக்கா இவ்வளவு சொன்ன பிறகும் கூட அவன் வந்து இறைவனை பத்தி அவன் வந்து விசுவாசிக்கலை, இறைவனுங்கிறது அதை பொய்ப்படுத்தி விட்டான். சரிங்களா? இறைவனே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து இது பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஃபிரௌன் கேட்கான், மூசாவே, உம்முடைய சூனியத்தின் மூலம் எங்களை எங்களின் பூமியை விட்டு வெளியேற்றுவதற்காகவா எங்களிடம் நீர் வந்தீர் என்று கேட்கிறான். இவன் ஃபிரௌன் என்ன கேட்கான், இதெல்லாத்தையும் இறைவனுடைய அத்தாட்சிகளை எல்லாம் காணிக்கும் போது அவன் என்ன சொல்றான், இதெல்லாம் சூனியம், நீ உம்முடைய சூனியத்தை கொண்டு எங்களை அந்த பூமியிலிருந்து வெளியேற்றத்துக்காகவா என்கிட்ட நீங்க வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். அவ்வாறாயின் இதே போன்ற சூனியத்தை எதிராக கொண்டு நிச்சயமாக நாங்களும் உம்மிடம் வருவோம். ஆகவே நாங்களோ அல்லது நீரோ மாறுபடாது இருக்கக்கூடியவாறு மையமான இடத்தில் நமக்கும் உமக்கும் இடையே ஒரு தவணையை குறிப்பிட்டு ஆக்குவீராக என்று கூறினான். அதாவது மூசா நபி இறைவனுடைய அத்தாட்சிகளை வந்து ஃபிரௌன் என்ன சொல்றான், இது வந்து சூனியம், நீ எங்களுக்கு சூனியம் செய்யறானாக்கா உனக்கு எதிராக நாங்களும் சூனியம் செய்வோம், ஒரு பொதுவான இடத்துல நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளா அப்படின்னு பார்த்துருவோம், அதுக்கு ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த இடத்துல நீங்க வாங்க, நம்ம வந்து சூனியத்தை போட்டு யார் பெரிய ஆளுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதற்கு மூசா, உங்கள் பண்டிகை நாளே உங்களுக்கு தவணையாகும், இன்னும் மனிதர்கள் யாவரும் முற்பகலிலேயே ஒன்று திரட்டப்பட்டு விட வேண்டும் என்று கூறினார். மூசா நபி சொல்லியிருக்காங்க, நீங்க அதாவது அவங்க ஏதோ பண்டிகை கொண்டாடுறாங்க, அந்த நாளையில உங்க மக்களை எல்லாம் முன்கூட்டியே காலையிலேயே வர சொல்லி அங்க வச்சு இது நடக்கட்டும் அப்படின்னு மூசா நபி சொல்றாங்க. மூசா அதற்கு கூடிய பின்னர் ஃபிரௌன் அங்கிருந்து திரும்பிச் சென்று சூனியத்திற்குரிய தன்னுடைய சகல சூழ்ச்சிகளையும் சேகரித்து கொண்டு பின்னர் குறித்த இடத்திற்கு வந்தான். இங்க பாத்தீங்களா, சகல சூழ்ச்சிகளையும் சேகரித்து கொண்டு. இதனாலதான் நான் சொல்றேன், நிறைய பேர் சொல்றாங்க சூனியம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு. ஆனா சூனியம்ங்கிறது வெறுமனே சூனியம் மட்டும் கிடையாது, சூழ்ச்சிகள் இருக்கு, சூழ்ச்சியாளர்கள் இருக்கு பார்த்தீங்களா. பிறருக்கு கெடுதலாக, பிறருக்கு அநீதமாக, அநீதம் இழைப்பதற்காக, பிறருக்கு வந்து கெடுதல் செய்யணுங்கிறதுக்காக சூழ்ச்சி செய்யறாங்க. இவங்க எப்படி சூழ்ச்சி செய்வாங்கன்னாக்கா, ஒண்ணு சூழ்ச்சி செய்து அந்த பழியை வந்து இன்னொருத்தங்க மேல போடுவாங்க, இல்ல நேரடியா இவங்களே சூழ்ச்சி செய்து எதிரிகளை வந்து வீழ்த்துவாங்க. எப்படி செய்தாலும் சூழ்ச்சியாளர்களை இறைவன் வந்து என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். சரிங்களா? சூழ்ச்சியாளர்களை இறைவன் விரும்ப மாட்டான். அதனால தான் இவன் சொல்லுவான், சூழ்ச்சி, அவனுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் திரட்டி கொண்டு வரான், சேகரித்து கொண்டு பின்னர் குறித்த இடத்திற்கு வந்தான். அப்ப சூனியத்தை கொண்டு வந்தான்னு இறைவன் சொல்லல, சூழ்ச்சிகளை கொண்டு வந்தான் அப்படின்னு தான் இறைவன் இங்க சொல்றான். அப்போ சூனியத்திற்கும் சூழ்ச்சிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்களோ அவர்களும் சூனியக்காரர்களை தான். சரிங்களா?
அதனால தான் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளன் அல்லாஹ். இவன் இப்படி சூழ்ச்சி செய்யறதுனால தான் இறைவன் ஒரு வசனத்தை இறக்குனான். என்னன்னாக்கா, அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கட்டும், அவர்களுக்கு எதிராக நாமும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இறைவன் ஒரு வசனத்தை இறக்கினான்.